Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான சேமியா ஜவ்வரிசி பால் பாயசம் தான் பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்கெலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்காக 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, அரை மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இப்போது முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முந்திரி பருப்பு திராட்சை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனாலே போதும். இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே நம்ம சேமியாவே சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி 100 கிராம், சேமியா 100 கிராம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சேமியாவை இன்னும் கொஞ்சம் உடச்சி கூட சேர்த்துக்கலாம். சேமியா ரொம்ப நேரம் வறுக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக பொன்னிறமானாலே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொன்னிறமானதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசியை முன்னாடியே சேர்க்கக்கூடாது. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. ஜவ்வரிசி தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம ஊற வச்சதால ஜவ்வரிசி சீக்கிரமாகவே வெந்துடும். ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லாவே வெந்திருக்கு, நல்லா கண்ணாடி பதம் வந்திருக்கு பாருங்க. இந்த டைம்ல நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சேமியா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இப்போ 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தட்டி சேர்க்கலன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் 1/2 லிட்டரு பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பாலை சேர்த்துக்கலாம். நான் பசும்பால்லாம் எடுத்துக்கல, பாக்கெட் பால் தான் எடுத்துக்கிறேன். பசும்பாலை விட பாக்கெட் பாலில் நல்லா பாயாசம் க்ரீமியாக கிடைக்கும். அதனால் நான் பாக்கெட் பால் எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்ததும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
இப்போ பால் கொஞ்சம் கொதி வந்ததும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பால் கொஞ்சம் கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஹாஃப் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி சேமியா சேர்த்துக்கிட்டோம். 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சேர்த்துக்கிட்ட சர்க்கரை அளவு இந்த பாயாசத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தேன்னா 60 கிராம் இல்லைனா 70 கிராம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். நான் சேர்த்துக்கிட்ட அளவு சாப்பிட்றதுக்கு நல்லா திகட்டாமல் சூப்பராக இருக்கும், மைல்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம் ரெடி. நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இந்த மாதிரி பால் திக்காக சேர்த்து நம்ம செய்யும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டன்ஸ் மில்க்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம பால் திக்காக சேர்த்தாலே அந்த டேஸ்ட்டு வரும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.